Ambalvasthu அன்பர்கள் அனைவருக்கும் சிவசரவணனின் அன்பான வணக்கங்கள். south ஃபேஸிங்கில் ஃபென்டாஸ்டிக்கான ஒரு வீடுங்க. ஸோ பாருங்கள், இது வந்து ஒரு அகலம் பதினாறு அடிக்கு நீளம் ஐம்பத்தி எட்டு அடி உள்ள ஒரு வீடு. ஸோ இதில் கேட்டு வந்து south east அக்னி மூலையில் இருக்குது. ஸோ இங்கே வந்து உங்களுக்கு வந்து ஒரு கொலா கல்லி தண்ணி போகிறதுக்கு உண்டான வாசல் தெளிக்கிறதுக்கு உண்டான ப்ரொவிஷன். அகலம் வந்து கரெக்டாக வந்து இது ஒரு மூணு அடி, இது ஒரு மூணு அடி, ஆறு அடி கேட்டு கொடுத்துருக்கோம். ஸோ இது கார் வந்து குட்டியாக வைக்கிறதுக்கு உண்டான ப்ரொவிஷன். கன்னி மூலை வாசல் நினைக்க வேணாம், இதுக்கு மேலே போகும்போது தெரியும். தென் மேற்கில் வந்து கீழே கார் பார்க்கிங், மேலே பெட்ரூமாக இருக்கும். ஸோ அனதர் ஒன் வந்து ஒரு காமனாக ஒரு டாய்லெட் இருக்கிற மாதிரியான ஒரு ப்ரொவிஷன். ஸோ இங்கே வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு டாய்லெட் ப்ரொவிஷன், பாரிவேர் பிராண்டு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். மேலே ஏறி பார்த்தோன்னா உங்களுக்கு தெரியும், இப்போ தான் நம்ம வீட்டுக்குள்ளேயே போக போகிறோம். இது வந்து கைப்பிடி மேலே ஏறி போகிறதுக்கு உண்டான அமைப்பு. ஸோ படி எல்லாமே வந்து உங்களுக்கு கிரானைட் ஸ்டெப்ஸே கொடுத்துருக்கோம். ஸோ தலை வாசலுக்கு உண்டான அமைப்பு, தலை வித்து ஜன்னலுக்கு உண்டான ப்ரொவிஷன், கபோர்டுக்கு உண்டான அமைப்பு. ஸோ நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து உங்களுக்கு ஒரு ஹாலுக்கு உண்டான ப்ரொவிஷன். ஸோ ஹால் வந்து உங்களுக்கு ஷார்ப்பாக வந்து ஒரு பத்துக்கு பதினாறு கொடுத்துருக்குறோம். ஸோ டிவிக்கு உண்டான ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். இந்த இது டிவிக்கு உண்டான ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். Showcase cupboard. இப்போ நான் வந்து அப்படியே நான் வந்து மேலே போய் காமிக்கிறேன். கன்னிமூலை கீழே கார் பார்க்கிங் இருந்துச்சு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து கன்னிமூலை பெட்ரூம் நமக்கு வந்து இந்த மாதிரி ஈசான்யத்தில் அதற்குண்டான ஈசான்யத்தில் வாசல். ஸோ கன்னிமூலை பெட்ரூம் வந்து எட்டரைக்கு பதினாறு கொடுத்துருக்கோம். ஒரு ஜன்னல். ஸோ லைட்டிங்கோடு இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. இந்த building கட்டி விற்கிற ஒரு பில்டரு. இதுக்கு உண்டான அட்டாச்சு டாய்லெட்டு. ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து குட்டியான ஒரு வாஷ் பேஷன், இந்த கதவு தட்டாமல் இருக்கிறதுக்கு உண்டானது, திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. So toilet, so Parryware brand. So பாருங்கள், இப்போ வந்து கன்னிமூலை பெட்ரூம் பார்த்துருக்குறோம். ஸோ ரெண்டு அப்படியே ஹால் நீங்கள் இங்கேருந்தே பார்க்கலாம் பாருங்கள். ஸோ இப்போ வந்து ஹால் ஆக்சுவலாக கன்னிமூலை பெட்ரூம்லேருந்து பார்த்தா கீழே தெரியுது. சும்மா ஒரு ஆறு ஸ்டெப்பு ஏறி போகிறதுக்கு உண்டான அமைப்பு. ஸோ மேலேருந்து பார்த்தாக்கா அதுக்கு கீழே அப்படியே டிவி இருக்குது. அப்புறம் ஷோகேஸ் கபோர்டு. இது வந்து பூஜா குட்டியான ஒரு ரூமு. இது ஓடிஎஸ்க்கு உண்டான ப்ரொவிஷன். கிச்சனுக்கு என்ட்ரி ஆகிறதுக்கு உண்டான ஒரு பிளேஸுக்கு உண்டானது. ஸோ குட்டியாக வந்து ஒரு ஃபால் சீலிங் டெக்கரேட்டிவ் லைட்ஸ் கொடுத்துருக்குறோம். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இப்போ இது வந்து ஒரு பூஜை ரூமுக்கு உண்டான ப்ரொவிஷன். நல்லா பூஜை ரூம் வந்து ஒரு குட்டியாக வந்து கொடுத்துருக்கிறதுலையே சாமி திங்ஸ் எல்லாமே வைக்கிறது east ஃபேஸிங்கில் வைக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. தென் இதில் வந்து ஒரு மினி ஷோகேஸ் கப்போர்டுக்கு உண்டான திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு தலைவாசலுக்கு நேராக இருக்கிறதுனால. ஸோ இது கிச்சனுக்கு உண்டானது. ஸோ கிச்சன் வந்து டேபிள் வந்து north ஃபேஸிங் கொடுத்துருக்கோம். ஏன்னா வாயு மூலையில் வர்றதுனால ஈசான்யத்தில் வராது. இதில் கபோர்டு திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. சிங்க் is S ஈசானியத்தில் இருக்குது. அண்ட் then இந்த கதவு பாருங்கள், தேவைன்னா குட்டியாக வந்து மூடி வச்சுக்கலாம். ஸோ இந்த கதவு வந்து இங்கே வந்து அகலமாக இருக்கும். ரெட்டை கதவு போட்டோம்னாக்கா உங்களுக்கு வந்து ரெண்டுமே திறக்கணும். இது வந்து தேவைன்னா திறந்துக்கலாம், இல்லைன்னா இது மூடி வச்சுக்கலாம். ஸோ க்ளீனாக வந்து போய்க்கலாம். த்ரீ ஃபீட் டோருக்கு one feet fixed, two feet door, அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த இது. அப்புறம் இதை திறந்து வச்சுக்கிட்டு அப்புறம் மினி ஓடிஎஸ் இது. இது ஒரு காமன் டாய்லெட்டு, ஒரு குட்டி வாஷ் பேஷனு, வாட்டர் கிளாசெட் கொடுத்துருக்குறோம். ஷவருக்கு உண்டான அரேஞ்ச்மெண்ட்ஸு டபுள்யூ. இந்த பெட்ரூம் வந்து ஆக்சுவலாக வந்து ஈசான்யத்துக்கும் வாயுவுக்கும் சேர்ந்து வரும். இது போர்வெல்லுக்கு உண்டான ப்ரொவிஷன். இது போர்வெல் இருக்குது. அது பக்கத்துலேயே வந்து இதுக்கு பக்கத்துலேயே மழைநீர் சேகரிப்பு நாங்கள் கொடுத்துட்டோம். ஸோ இது வந்து பீரோ வைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. இந்த ரூம் வந்து ஆக்சுவலாக வந்து இப்போ நான் நிற்கிறது கன்னி மூலை, இதுதான் கன்னி மூலை, பீரோ வைக்கிறதுக்கு உண்டான ப்ரொவிஷன். ஸோ then இங்கே ஒரு ஜன்னல் கொடுத்துருக்கோம். மேலே எல்லாமே வென்டிலேஷன் பர்பஸ்க்காக கொடுக்குறது. ஸோ இன்னும் கொஞ்சம் கூட நம்ம லைட்டிங் தேவைன்னா வச்சுக்கலாம். எதுவுமே லைட் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கூட வெளிச்சம் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி வால் டைல்ஸ் ஒட்டியிருக்கோம். ஐ மீன் ஓடிஎஸில் வந்து ஒரு மினி டைல்ஸ் ஒட்டியிருக்கோம். ஓடிஎஸ் மேலே அதே மாதிரி வந்து ஒரு முத்தவெளி கம்பியும் நம்ம கொடுத்துருக்கோம். இதே மாதிரி கிரவுண்ட் ஃப்ளோருக்கு உண்டானதில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து இந்த படி ஏறுற மாதிரி கன்னி மூலையில் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்கோம். அதற்குண்டான ஸ்டெப்ஸ் தான் இதில் வந்து மீறி போகிறது. ஸோ ஸ்டெப்ஸ் எல்லாமே வந்து மேமட்டத்தில் வந்து கிரானைட் கொடுத்துருக்கோம். வால் நெத்தி ஃபுல்லாகவே டைல்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம firstfloor அப்படியே நடந்து வர்றவங்க மேலே ஏறி வர்றோம். இது யூபிவிசி விண்டோவுக்கு உண்டானது. ஸோ திறந்து நம்ம ஏர் சர்க்குலேஷனுக்காக வச்சுருக்கோம். அடுத்து இந்த கொசு வலைக்காகவும் கொடுத்துருக்கோம். ஸோ படி ஏறி மேலே வந்துடுறோம். இது கன்னிமூலை பெட்ரூமுக்கு மேலே ஏறி போகிறோம். ஸோ கன்னிமூலை பெட்ரூமு. ஸோ இதில் வந்து என்ன ஸ்பெஷல்னாக்கா இது மாதிரி ஒரு வேல் அமைப்பு கொடுத்துருக்கோம். குட்டியாக வந்து ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். தென் வந்து இது கபோர்டு. இதுதான் கன்னி மூலைக்குள்ள வர்ற பீரோ வைக்கிறதுக்கு உண்டான ப்ரொவிஷன். தென் மேற்கில் வர்றது குட்டி பால்கனி உண்டான ப்ரொவிஷனுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இது வந்து நம்ம மொட்டை மாடியில் ஒரே ஒரு ரூமுக்கு உண்டான ப்ரொவிஷன் பார்த்துட்டு அப்படியே வாங்க. இந்த பெட்ரூமுக்கு பாருங்கள், வாயுமூலை டாய்லெட், தென் வாஷ் பேஷனுக்கு உண்டானது. ஸோ பாரிவேர் பிராண்டு தான் கொடுத்துருக்கோம். ஸோ திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு உண்டானது, சின்ன சின்ன திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. ஷவருக்கு உண்டான ப்ரொவிஷன் இங்கே வந்துடும்.
இப்போ பாருங்கள், மொட்டை மாடி போய் பார்ப்போம். ஸோ இது வந்து என்னென்னாக்கா ஆக்சுவலாக வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் மேலே வந்தால் ஒரு குட்டி அடுப்படி, groundfloor வாடகைக்கு விட்டுருக்கான்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து house ஓனர் வந்து ஒரு ரூம் ஏதோ வெளியூரில் இருக்கிறவங்க வாங்குறாங்கன்னா ஒரு ரூமும் ஒரு கிச்சன் தனி கரண்ட்டு இருக்குது, அதனால் அந்த மாதிரி கொடுத்துருக்கு. அப்புறம் இது வந்து டோரு மொட்டை மாடி. தென் பாருங்கள், டாப் டெரஸில் வந்து கைப்பிடி ஃபுல்லாகவே வந்து இது மாதிரி கடப்பாசில் கொடுத்துருக்கோம். ஸோ எப்போவுமே இந்த மாதிரி வந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாயிண்ட்டெல்லாம் வரும். ஸோ இந்த வீட்டுக்கு உண்டான அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா சின்னதாக அந்த ஜாயிண்ட்டெல்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. இது ஃபுல்லாகவே வந்து அந்த மாதிரி கொடுத்துருக்கு. தென் இங்கே மேலே வந்தாக்கா உட்கார்றதுக்கு உண்டான ஒரு குட்டி ப்ரொவிஷன் கொடுத்துருக்கேன், இதில் வந்தால் உட்கார்றதுக்கு. அப்புறம் டாப் டெரஸ் மொட்டை மாடிக்கு ஏறி போனோம்னாக்கா வாட்டர் டேங்க்கு கன்னி மூலையில் இருக்குது, தென்மேற்கு மூலையில் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து groundfloor firstfloor நீங்கள் வீடு பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தி முந்நூறுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது சதுரடி. இது வந்து ஒரு சுபாஷ் தெரு அப்படின்ற ஒரு ஏரியா, வைகை வீடுகள்னு சொல்லிட்டு madurai யில் வந்து பராசக்தி நகர் உள்ளே வந்து வைகை வீடுகளுக்கு முன்னாடி சுபாஷ் தெரு, சுற்றி வீடுகள் இருக்கிற பகுதியில் தான் கட்டியிருக்கிறோம். இது சுற்றி இருக்கிற building ஃபுல்லாகவே வால் ஃபுல்லாக அத்துக்கு கட்டுறது அப்படின்னா இடம் இருக்காது, எல்லாருமே ஒட்டி ஒட்டி கட்டுவா. அதனால தான் ஓடிஎஸ் வீட்டுக்குள்ளே வச்சு கட்டுறோம். ஸோ இந்த building வந்து பில்டர் வந்து சேல்ஸ் பண்ணுறாரு. ஸோ நல்ல ஏரியா, வெல் டெவலப்டு ஏரியா, சுற்றி building இருக்கிற ஏரியா. கீழே ரெண்டு பெட்ரூம் இருக்குது, மேலே ஒரு பெட்ரூம் இருக்குது. ஸோ பூஜை ரூமு, அப்புறம் ஃப்ரண்ட்டில் கார் பார்க்கிங்கோடு கொடுத்துருக்கா. நல்லா வாஸ்துப்படி இருக்குது. அடியன் தான் வாஸ்து பிளான் போட்டு அமைச்சு கொடுத்துருந்தேன். ஈசான்யத்திலேயே போர் அமைஞ்சிருக்கு. ஸோ நிறைய எங்கள் சேனலில் நீங்கள் பிளான் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. ஸோ அந்த வகையில் இந்த building வந்து பார்த்துருக்கீங்க. உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. இது மாதிரி உங்கள்கிட்ட வந்து ஒரு construction பண்ண building இருக்குது, ஒரு கால் நீங்கள் வந்து இந்த மாதிரி ப்ரொமோட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீடியோவை எங்ககிட்ட நீங்கள் கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்கள் இதை எங்கள் இதில் நீங்கள் பதிவு பண்ணலாம். இது மாதிரி நிறைய வீடியோஸ் நாங்கள் அந்த மாதிரி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.